Experience 11 days of Grand Europe trip with easy EMI of rupees 25,000 only with GT Holidays, South India's #1 travel brand.
Renocon AAC Blocks.
It saves 30% in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
பொன்முடி அவர்கள் வந்து அவர் மேல வந்து ரெண்டு கேசஸ் வந்து பெண்டிங் இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமா 1990கள்ல ஃபைல் பண்ண கேஸ். அப்ப மந்திரியா இருந்த பொழுது இன்னைக்கு டிசம்பர் 19 2023 அன்னைக்கு ஹியரிங் வருது. அந்த ஹியரிங்ல வந்து பாத்தீங்கன்னாக்க Madras High Court sets aside acquittal of TN minister Ponmudi and his wife in disproportionate assets case. இது ஏன் வைஃப் இன்க்ளூட் ஆயிருக்காங்க அப்படின்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பொலிட்டிக்கல் லீடர்ஸ் பாத்தீங்கன்னா மந்திரி பதவி வரும்பொழுது எல்லா பதவியும் ரிசைன் பண்ணிட்டு, அப்கோர்ஸ் இன்னொரு கவர்மெண்ட் வரும்பொழுது திருப்பி பிசினஸ் பண்ண போயிடுவாங்க, எம்எல்ஏ கண்டினியூ ஆவாங்க. பட் அந்த மந்திரி பீரியட் இருக்கு இல்லையா, அந்த பீரியட்ல வந்து டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட் இருக்கான்றது தான் டிவிஎஸ்சி உடைய கால்குலேஷன்.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. 21ஆம் தேதி அன்னைக்கு தான் தண்டனை பற்றி விவரங்கள் சொல்லுவாங்களா?
இப்ப என்ன சொல்லியிருக்காங்க,
லோயர் கோர்ட் கொடுத்த தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு குற்றவாளின்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவர் அமைச்சரவையில தொடர்ந்து இயங்க முடியுமா? அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கா?
அந்த அங்கதான் சட்ட ரீதியா ஒரு நம்ம புரிஞ்சுக்கணும்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு வழக்கறிஞர் திருமிகு சத்யகுமார் அவர்கள் உள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம் தாமரை.
சார், மிக முக்கியமான அப்டேட் சென்னை ஹைகோர்ட்ல இருந்து வந்திருக்கு. பொன்முடி அவர்கள் மீது ஒரு வழக்குல அவருக்கு கன்விக்ட் பண்ணியிருக்காங்க. 21ஆம் தேதி நேரிலோ அல்லது வீடியோ கான்ஃபரன்சின் மூலமாக அவரும் அவருடைய மனைவியும் ஆஜராக வேண்டும். அன்னைக்கு என்ன தீர்ப்பு விவரங்கள், அதே போல என்ன தண்டனைன்னு சொல்லுவோன்னு தீர்ப்பு வந்திருக்கு. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுமோட்டோ எடுத்த கேஸ் எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை விட இன்னொரு வழக்காக தான் பார்க்கப்படுது. 2006 to 11 our minerals and mines மினிஸ்டரா இருக்கும்போது செய்த சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக தண்டனை வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல நடந்திருக்கு, இந்த பின்னணி எங்களுக்காக சொல்ல முடியுமா சார்?
டெஃபினட்டா தாமரை. ஆக்சுவலா பொன்முடி அவர்கள் வந்து அவர் மேல வந்து ரெண்டு கேசஸ் வந்து போயிட்டு இருந்தது, பெண்டிங் இருந்தது.
பெண்டிங்ல இருக்கு.
ஆக்சுவலா இருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முதல் கட்டமா 1990கள்ல ஃபைல் பண்ண கேஸ், 1990ஸ்ல ஃபைல் பண்ண கேஸ் 2001 அப்ப மந்திரியா இருந்த பொழுது அதுல வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல ஃபைல் பண்ண கேஸ் ஒன்று, டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் இருந்த பொழுது.
96 to 2001 டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் அப்ப இருக்கும்போது.
இன்ஃபேக்ட் அதை பத்தி நம்ம பேசியிருந்தோம். அந்த கேஸ் ஆகப்பட்டது ஜூன் 2023 முடிவுக்கு வருது. அந்த முடிவு எங்க வருதுன்னா வெள்ளூர் கோர்ட்ல வருது.
ஆமா,
லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுவோமோட்டோவா அதை எடுத்து அந்த ரிவிஷனரி பவர்ஸை யூஸ் பண்ணி அந்த மேட்டர் வந்து ரிவிஷன்ல எடுக்கிறாங்க. ரெண்டாவது கேஸ் வந்து இவர் வந்து மந்திரியா இருக்கும் பொழுது 2011 வரைக்கும்,
2006 to 11.
11ல இருந்த பீரியட்ல இருந்த மந்திரியா இருந்த பீரியட்ல நடந்த கரப்ஷன் சார்ஜஸ், அந்த பீரியட்ல வந்து மந்திரியா இருக்கும் பொழுது கரப்ஷன் பண்ணாருன்ற சார்ஜஸ் அவர் மேல வரும்பொழுது டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட்ஸ் கேஸ் அவர் மேல வருது.
ஓகே ஓகே. அந்த செம்மண் குவாரி கேஸ் சொல்றீங்களா?
இப்போ செம்மன் குவாரி இதுல என்ன பாயிண்ட்னா 1.36 crores வந்து குவான்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த கேஸ்ல.
Okay.
So facts of the case பொறுத்த வரைக்கும் அந்த பீரியட்ல அவர் மந்திரியா இருந்ததுனால செம்மன் குவாரி கேஸ் தான் வந்து இப்போ இடி ரீசெண்டா வந்து ரெய்ட் நடத்தியிருந்தாங்க.
ம் ம் ஆமா,
இப்போ the question என்னன்னா, ஒரு கேஸ் முன்னாடி இருந்த கேஸ் ஜூன் 2023ல முடிவுக்கு
வெள்ளூர் கோர்ட்ல அக்யூட்டல் பண்றாங்க.
வருது. அது வந்து ஃபர்ஸ்ட் கேஸ், ரொம்ப ரொம்ப பழைய கேஸ்.
ஆமா,
எல்லாம் நினைச்சுப்பாங்க என்ன 1990ஸ்ல போட்ட கேஸ், அது 96 to 2001ல போட்ட கேஸ் 2023ல தான் ஜட்மெண்ட் வருமானா, இன்ஃபேக்ட் இதுவே கூடிய சீக்கிரம் வந்திருக்கு. ஷார்ட் பீரியட் தான். இன்ஃபேக்ட் சில கேஸ்லாம் 20 இயர்ஸ்லாம் கூட பெண்டிங் இருக்கு ஆக்சுவலா கோர்ட்ஸ்ல.
செல்வகணபதி கேஸ் எல்லாம் அப்படிதான் சொல்ல முடியும்.
டெஃபினட்டா. அப்படின்னும் போது ஜூன் 2023 வந்த கேஸை ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சோமோட்டோ ரிவிஷன் எடுக்கிறாரு, அது வேற.
ஆமா.
இது 2006 2011 வரைக்கும் இது வந்து அவர் பல துறைக்கு மந்திரியா இருந்திருக்காரு,
ம் ஆமா, உயர்கல்வித்துறை, மைன்ஸ் அண்ட் மினரல்ஸ், அதுக்கப்புறமா வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, ஏகப்பட்ட துறைகள்ல மினிஸ்டரா இருந்தாரு.
டெக்னாலஜி இருந்திருக்காரு. ஏன்னா is a veteran DMK leader, highly accomplished. Karunanidhi அவர்களுக்கு வந்து is almost lieutenant in the party, considering it Tamil proficiency இருக்கிறவர்.
S.
ஸோ அதனால கருணாநிதி சாருக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து மல்டிபிள் போர்ட்ஃபோலியோஸ் வந்து டிஎம்கே எப்பயுமே தருவாங்க ஆக்சுவலா.
ஆமா.
பொன்முடி அவர்கள் இந்த பீரியட்ல வந்து 2011 வரைக்கும் இருந்த பீரியட்ல
ம்
என்ன கரப்ஷன் பண்ணிருக்காரோ அதனால ஒரு டிஸ்ப்ரோபோர்ஷன் அசெட் வந்திருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டிஸ்ப்ரோபோர்ஷனேட் அசெட்டுக்கு பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல கேஸ் விழுது அவர் மேல, அலிகேஷன்.
ஆமா. ம் ஓகே, ஏடிஎம்கே கவர்மெண்ட் போடுறாங்க.
ஏடிஎம்கே கவர்மெண்ட் வந்த உடனே அதுதான் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ ஒரு கவர்மெண்ட் மாதிரி இன்னொரு கவர்மெண்ட் வரும்பொழுது டெஃபினட்டா வந்து டிவிஎஸ் இண்டிபெண்டா தான் ஃபங்க்ஷன் ஆனாலும் சர்டன் டைம்ஸ் வந்து இது ஒரு ட்ரெண்டா இருந்துட்டு இருக்கு.
எஸ், அரசியல் அழுத்தங்கள்.
ட்ரெண்டா இருந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இது வந்து இந்தியா முழுக்க ஸ்டேட்ஸ், எல்லா ஸ்டேட்ஸும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இங்க டிவிஎஸ்சிங்கிறோம், இன்னொரு ஸ்டேட்ல பாத்தீங்கன்னா department of vigilance and anti corruption பியூரோன்னு சொல்லுவோம். ஸோ அப்படி பார்க்கும்பொழுது ஒரு ஒரு கவர்மெண்ட் மாறும்பொழுது அந்த அழுத்தங்கள்ல இந்த கேஸ் வந்து வந்துகிட்டு தான் இருக்கு.
ஓகே
அப்படி பார்க்கும்பொழுது பொன்முடி அவர்கள் மேல ரெண்டாவது கேஸா இதை ஃபைல் பண்ணப்படுது. ஆல்ரெடி ஒரு PCA case இருந்துகிட்டு இருக்கு.
okay. செம்மண் குவாரி கேஸ்.
செமன், அதாவது பழைய கேஸ், டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டரா இருக்கும்பொழுது இருந்த கேஸ் அது பேரலா போயிட்டு இருக்கு.
Okay
அது வந்து பாத்தீங்கன்னா லோவர் கோர்ட்ல போயிட்டு இருக்கு.
ஓகே.
ஆனா இந்த கேஸ் ஆகப்பட்டது 2011 கேஸ் ஆகப்பட்டது 2016ல வந்து அக்விட்டல் ஆறாரு. ஆக்சுவலா அக்விட்டல் ஆனதுக்கு அப்புறம் அது மேல வந்து மேல்முறையீடு வந்து ஹைகோர்ட்டுக்கு போறாங்க, டிவிஏசி போறாங்க.
டிவிஏசி போறாங்க.
Department of vigilance and anti corruption, directorate of vigilance and anti corruption, 2011ல போட்ட கேஸ் மேல 2016ல முடிவுக்கு வரும்பொழுது 2017ல இது ஃபைல் பண்ணப்படுது. இது நீங்க கேட்கலாம், எப்படி தெரியும் 2017ல இது ஃபைல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, லைவ் லால எடுத்து நீங்க செக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல கேஸ் நம்பர் இருக்கு, CRL A 53 of 2017. So எப்போ அப்பீல் போடுறாங்களோ அந்த வருடம் தான் அதில் வரும்.
ஆமா.
அப்போ 53 நம்பர் ஆயிருக்கு 2017. நீங்க போய் வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹைகோர்ட் வெப்சைட்ல போயிட்டு 53 of 2017 CRL ஏன்னு போட்டீங்கன்னா இந்த கேஸ் வரும். என்ன கேஸ் டைட்டில்னா State of Tamil Nadu versus K Ponmudi and others அப்படின்னு வரும். இந்த கேஸ் ஆகப்பட்டது 1.36 கோடி ரஃப்லி வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் வந்து இருக்கிற மாதிரி ரிப்போர்ட் ஆயிருக்கு
ஓகே, வருமானத்தை மீறி சொத்து சேர்த்த வழக்கு.
வழக்கு. இப்ப வருமானம்னா என்னன்ற ஒரு கேள்வி வருது இல்ல. வருமானம்னா என்னன்னா, ஒரு மந்திரியா இருக்கும் பொழுது
வேற எந்த தொழிலும் பண்ண முடியாது, கூடாது.
absolutely as per Representation of the People Act, Election Commission of இந்தியாவுடைய கோட் ஆஃப் கான்டாக்ட், இது எல்லாத்தையும் படி நீங்க என்னைக்கு வந்து மந்திரியா நீங்க வந்து பொசிஷன் எடுக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, என்னைக்கு எடுக்கிறீங்களோ, நீங்க எம்எல்ஏவா வந்து பல கம்பெனியில டைரக்டரா இருக்கலாம், அதுக்கு தடை கிடையாது.
நான் மினிஸ்டரா இருக்கக்கூடாது.
மினிஸ்டரா இருக்கக்கூடாது. அப்படி மினிஸ்டர் ஆகும் பொழுது you're holding the public office, you become a public எம்எல்ஏவும் public servant, but you're holding a public office. அதனால வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் எந்த பிசினஸ் ரன் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால எல்லா பதவியும் ரிசைன் பண்ணிட்டு தான் மந்திரி ஆகிறாங்க.
ம் ம் ம்
ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் வந்து உதயநிதி அவர்கள். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ரெட் ஜெயண்ட்ல டைரக்டரா இருந்தாரு, எம்எல்ஏவும் டைரக்டரா இருந்தார், எம்எல்ஏ ஆகியும் டைரக்டரா இருந்தாரு, படங்களும் நடிச்சுக்கிட்டு இருந்தாரு.
ஆமா
ஆனா இப்ப பாத்தீங்கன்னா மந்திரி ஆனதுக்கு அப்புறம் அவர் வந்து டைரக்டர் ஆகும் பொழுது டைரக்டர் வந்து ரிசைன் பண்ணிட்டாரு.
ஆமா.
அன்னைய தேதியில டைரக்டர் வேற. அப்புறம் படம் நடிக்கிறதும் நிறுத்திட்டாரு.
ஆமா.
ஏன்னா office of place of profit இருக்கக்கூடாதுங்கிறதுனால, as a Representation of the People Act or Election கமிஷனோட code of conduct. So அப்போ அந்த கொரோலரி எடுத்து பார்த்தீங்கன்னா, பேரல்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா, பொன்முடி அவர்களும் எந்த பிசினஸ் பண்ணியிருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா Directorate of Vigilance and Anti Corruption 2011 வரைக்கும் ஒரு மந்திரியா இருக்கும் பொழுது அடுத்தாப்புல வந்து அவங்க செக் பண்ணும்பொழுது செக் பீரியட்னு சொல்லுவாங்க, 5 years check period.
ஓகே, அந்த 5 years.
Check பீரியட்னா என்னவா இருந்திருக்கும்னா 2006 to 2011 அந்த பீரியடை செக் பீரியட்னு சொல்றாங்க.
ஓகே,
அந்த செக் பீரியட் எடுத்து பார்க்கும் பொழுது டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட் ஆகப்பட்டது 1.36 லட்சம், 1.36 crores.
அதாவது அஃபிடவிட்ல கணக்குல வச்சு எடுத்திருக்காங்களா இந்த இஷ்யூவை?
அஃபிடவிட் கிடையாது. ஜென்ரலா என்ன பண்ணுவாங்கன்னா, செக் பீரியட் லா எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் எப்படி இந்த 1.36 அரைவ் பண்ணியிருப்பாங்கன்னு, பொன்முடி அவர்களுடைய இன்கம் அந்த பீரியட்ல, அவருடைய எக்ஸ்பெண்டிச்சர் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட்.
ம் ம் ம்
அந்த இன்கமோட சோர்ஸ்,
சோர்ஸ் அரசு சம்பளம் மட்டும்தான்,
இன்கம் என்னவா இருக்கலாம், அரசு சம்பளமா இருக்கலாம். அதுக்கு முன்னாடி ஏதாவது டெபாசிட் பண்ணியிருந்தாருன்னா, புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தர் மந்திரி ஆகிற வரைக்கும்
இன்ட்ரெஸ்ட் வரலாம்.
சம்பாரிச்சு வச்சது மேல எஃப்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது மேல இன்ட்ரெஸ்ட் வரும்.
ஆமா, இன்ட்ரெஸ்ட் வரும்.
அந்த இன்ட்ரெஸ்ட் வேணாம்னு சொல்ல முடியாதுல்ல, அந்த இன்ட்ரெஸ்ட் இந்த மாதிரி வந்து போனஃபைடு இன்கம்ஸை காட்டி அந்த எக்ஸ்பெண்டிச்சரை மேட்ச் பண்ணா செக் பீரியடுக்குள்ள, புரிஞ்சுக்கோங்க, செக் பீரியடுக்குள்ள, எந்த செக் பீரியட்ல வந்து இந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்குதோ 6/11 2006 to 2011ல அதுல இருக்கிற டிஸ்ப்ரோபோர்ஷன் அசெட், அவருடைய மொத்த சொத்து எவ்வளவு வேணா இருக்கலாம்.
ம் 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 6/11.
ஏன்னா மந்திரி ஆனதுக்கு அப்புறம் பிசினஸ் நடத்திருக்கலாம், மந்திரி ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பிசினஸ்ல வெளில வந்துட்டு மந்திரி ஆகிட்டு திருப்பி மந்திரி பதவி போனதுக்கு அப்புறம் திருப்பி பிசினஸ் நடத்துவாங்க.
Okay
இதுதான் பொலிட்டிஷியன்ஸ் பண்றாங்க. இன்ஃபேக்ட் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பொலிட்டிக்கல் லீடர்ஸ் பாத்தீங்கன்னா மந்திரி பதவி வரும்பொழுது எல்லா பதவியும் ரிசைன் பண்ணிட்டு, மந்திரி பதவி அஃப்கோர்ஸ் இன்னொரு கவர்மெண்ட் வரும்பொழுது திருப்பி பிசினஸ் பண்ண போயிடுவாங்க, எம்எல்ஏ கண்டினியூ ஆவாங்க. இது சட்டத்தின்படி கரெக்ட். பட் அந்த மந்திரி பீரியட் இருக்கு இல்லையா, அந்த பீரியட்ல வந்து டிஸ்ப்ரொபோர்ஷன் அசெட் இருக்கான்றது தான் டிவிஎஸ்சி உடைய கால்குலேஷன்.
ஓகே.
அப்படி பார்க்கும் பொழுது இவருடைய கேஸ் ஆகப்பட்டது Villupuram court, special court for special கோர்ட்ல, அந்த கோர்ட்ல எம்பிஎம்எல்ஏ கோர்ட்ல முடிவுக்கு வருது.
MP MLAs court.
அதுல அக்விட் ஆயிடுறாரு.
ஆமா,
அக்விட் ஆனா கண்டிப்பா வந்து டிவிஎஸ்சி முறை மேல்முறையீடு பண்ணுவாங்க, அப்பீல் போவாங்க.
அப்பீல் போவாங்க.
ஸோ அப்போ 2016 வேற வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட் இருக்கக்கூடிய Period.
ADMK period.
அதனால டிவிஎஸ் என்ன பண்றாங்க, உடனே அப்பீல் போறாங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு.
Okay
மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போய் அந்த அப்பீல் ஆகப்பட்டது பெண்டிங் இருந்துகிட்டே வந்தது.
okay
அது வந்து இன்னைக்கு டிசம்பர் 19, 2023 அன்னைக்கு ஹியரிங் வருது.
okay
அந்த ஹியரிங்ல வந்து பாத்தீங்கன்னாக்க Madras high court sets aside acquittal of TN minister Ponmudi and his wife in disproportionate assets case.
okay
இது ஏன் ஒய்ஃப் இன்க்ளூட் ஆயிருக்காங்க அப்படின்னா அபேட்டட் அப்படிங்கிற கான்செப்ட் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல அவர் மந்திரியா இருக்காரு. அந்த மந்திரியா இருக்கும் பொழுது அவங்களுடைய ஒய்ஃப்க்கும் வந்து அந்த அபேட்மெண்ட் நடந்திருக்கு அந்த ஒஃபென்ஸ்ல அப்படின்னு சொல்லி சார்ஜ் வச்சிருக்காங்க.
ஓகே
இதை வந்து செட் அசைட் பண்றாங்க அக்விட்டல். அக்விட்டலை செட் அசைட் பண்ணா எவென்ச்சுவலா அது கன்விக்ஷன் தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
okay
but ஆர்டரை வந்து டிசம்பர் 21, 2023 அன்னைக்கு கம்யூனிகேட் பண்றதா சொல்லியிருக்காங்க. இது நடுவில் என்ன பண்றாங்க, oral
okay
leave to prefer an appeal சொல்றாங்க. உடனே இந்த ஆர்டர் ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது அப்பீல் பண்றதுக்கு ஓரல் லீவ் கேட்கறாங்க. பட் கோர்ட் சொல்லிட்டாங்க டிசம்பர் 21ஆம் தேதி வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
okay okay.
இப்போ இந்த கேஸ்ல என்னென்ன செக்ஷன் இருக்குன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தாமரை.
இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. 21ஆம் தேதி அன்னைக்கு தான் தண்டனை பற்றிய விவரங்கள் சொல்லுவாங்களா?
அதான் சென்டென்ஸ் பத்தி. அப்புறம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, court sets aside acquittal of TN minister.
Okay
இப்போ கன்விக்ஷனை செட் அசைட் பண்ணா உங்களுக்கு தெரியும் எத்தனை வருஷம் சென்டென்ஸ் வந்து செட் அசைட் பண்ணிருக்காங்கன்னு.
ஓகே. ஏன்னா அக்யூட்டில் தான் ரத்து பண்ணியிருக்காங்க.
அக்விட்டல் எடுத்து பண்ணிருக்காங்க.
இவர் கன்விக்டட் தான் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும்.
அதாவது அக்விட்டல்னு சொல்லியிருக்காங்க, அக்விட்டல் ஆஃப் டிஎன் மினிஸ்டர், கன்விக்ஷன்ங்கிற வேர்டு யூஸ் ஆகல இன்னும்.
ஓகே ஓகே.
அதை வந்து டிசம்பர் 21 வரக்கூடிய ஆர்டர் தான் நம்ம பார்க்க முடியும்.
இல்லை, நான் ஏன் இந்த கொஸ்டின் நான் அழுத்தி கேட்குறேன்னா, அக்யூட்டுவல் அவரை விடுதலை செய்ததை ரத்து பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல அவருக்கு தண்டனை கிடைக்க போகுதுன்னு தானே அர்த்தம்.
அதாவது நீங்க சொல்றது எப்படின்னா, அக்விட்டல் இல்லைன்னும் பொழுது கன்விக்ஷன் தானே அப்படிங்கிறது தான் உங்களோட பாயிண்ட்.
தண்டனை தானே. Yes,
but however அந்த வேர்டிங் ஆகப்பட்டது கோர்ட் ஜட்மெண்ட்ல வரணும். We have to wait until the time to look at it.
okay okay okay, 21 வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு சொல்ல வரீங்க.
20 வரைக்கும் வெயிட் பண்ணும்.
ஓகே,
ஆனா உங்களுக்கு என்ன நீங்க சொல்றீங்க, setting aside the acquittal of TN மினிஸ்டர்னாக்க அது கன்விக்ஷன் தான் நீங்க மீனிங் எடுத்துக்கிறீங்க எல்லாரும்.
கன்விக்ஷன் தானே. எஸ் எஸ்,
ஸோ பட் நான் என்ன சொல்ல, லாஃபுல் வேர்டு வந்து 21st அன்னைக்கு தான் தெரியும் நான் சொல்ல வரேன்.
21 வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஓகே சார்,
ஏன்னா நான் வந்து சட்டத்தின் ரீதியில நான் இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்.
புரியுது சார். எனக்கு இன்னொரு டவுட் இருக்கு சார். லோயர் கோர்ட் பொன்முடி அவர்களை அக்யூட்டல் பண்ண தீர்ப்பை நிப்பாட்டி வச்சிருக்காங்க ஹைகோர்ட். 21ஆம் தேதி வந்து நாங்கள் என்ன தண்டனை அப்படின்னு சொல்லுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னவா தண்டனை இருக்க வாய்ப்பு இருக்கு? ஒரு 2-3 வழக்கறிஞர்கள்ட்ட நாம இதை பத்தி கேட்கும்போது 3 வருஷத்துக்கு குறைவாக தண்டனை இருந்தா இப்படி அவங்க சொல்ல வாய்ப்பு இருக்கு. 3 வருஷத்துக்கு மேல தண்டனையா இருந்தா இன்னைக்கே கூட சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால வந்து 3 வருஷத்துக்குள்ளதான் சிறை தண்டனை இருக்கும். அதே போல இந்த வந்து கொடுக்கக்கூடிய தண்டனையை சஸ்பெண்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்பீல் பண்ணுவதற்காக சஸ்பெண்ட் பண்ணி கூட வைக்கலாம். இதன் காரணமாக பொன்முடி அவர்கள் அமைச்சராக கூட தொடரலாம் அப்படிங்கிற ஒரு பார்வையை வைக்கிறாங்க. உங்க பார்வை என்னவா இருக்கு இதுல?
இது டெஃபினட்டா வந்து நான் ஜட்மெண்ட் வர வரைக்கும் நம்மளுக்கு தெரியாது என்ன ஜட்மெண்ட் வரப்போகுது. அது வந்து power of the court decide. But என்ன பாசிபிலிட்டிஸ் இருக்கு?
இல்ல, அந்த பாசிபிலிட்டிஸ் தான் என்கிட்ட சொன்னாங்க.
ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ அக்விட்டல வந்து ரத்து பண்ணா கன்விக்ஷன் ஒரு பாசிபிலிட்டி வருது இல்ல? அப்ப என்ன பாசிபிலிட்டினா, ஜென்ரலா என்ன நடக்கும்னா 3 இயர்ஸ் கீழே இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அஃபென்ஸ்ல வந்து பனிஷ்மெண்ட் இருந்ததுன்னா, லோவர் கோர்ட்டே வச்சுக்கோங்களேன், வேற ஒரு கேஸ்ல லோவர் கோர்ட்டே கூட என்ன பண்ணுவாங்கன்னா ஜென்ரலா வந்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்துட்டு பெயில்ல வந்து இருப்பாரு.
ஆமா. ம் ம் ஆமா
அந்த டைம்ல வந்து அப்பீல் பீரியட் வரும். அந்த பீரியட்ல நீங்க அப்பீல் பண்ணிக்கலாம்.
ஆமா. ம்
சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ்னா அப்போ அந்த பீரியட்ல வந்து அப்பீலுக்காக டைம் கொடுக்குறாங்க. இது general procedure as per CrPC.
okay, சரி,
பட் ரெண்டாவது ஆப்ஷன் என்ன, 3 இயர்ஸ் மேல இருக்கக்கூடிய பனிஷ்மெண்ட்ஸ் இருந்ததுன்னா உடனே வந்து கஸ்டடி எடுத்துட்டு போற இது கொடுப்பாங்க.
உடனே கொடுத்துருவாங்க, சிறைக்கு கொண்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் வந்து பெயில் போடுறது, அதுக்கப்புறம் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் போடுறது, சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் வந்து அப்பீல்ல போய் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் போடுறது, சுப்ரீம் கோர்ட்டு போடுறது, இதெல்லாம் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்.
அதாவது சுப்ரீம் கோர்ட், ஹையர் கோர்ட்ல. Okay okay.
But இன்னிய தேதியில டிசம்பர் 19 இன்னிய தேதியில ஜட்மெண்ட் ஆகப்பட்டது set aside of acquittal of TN minister Ponmudi அவர்கள்.
ம் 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 ஓகே, அக்விட்டல் பண்ணதுக்கு மட்டும் நிற்பாட்டி வச்சிருக்காங்க.
செட் அசைட் பண்ணி வச்சிருக்காங்க, அக்விட்டல் இல்ல.
ஓகே, ஆ
அப்ப என்னங்கிறது டிசம்பர் 21 தான் பார்க்கணும்.
ஓகே சார்,
அப்படிங்கிறது வந்து லீகலா பாத்தீங்கன்னா டிசம்பர் 21 தான் நமக்கு தெரியும் என்ன அவருடைய பீரியட் ஆஃப் பனிஷ்மெண்ட், தண்டனை விவரங்கள், அப்புறம் வந்து அவர் அப்பீல் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் இருக்குமா இருக்காதா, அதெல்லாம் வந்து depends upon the judgment that is going to come, which is on December 21st.
தண்டனை விவரங்கள். ஓகே. ம் ஓகே
It's power of the court to decide.
Okay sir, அதாவது டிசம்பர் 21 தான் என்ன தீர்ப்புங்கிற விவரம் நமக்கு தெரியும். அது பவர் ஆஃப் the court. நான் வந்து ஒரு யூகமா தான் கேட்கிறேன், என்னவா வர வாய்ப்பு இருக்கு? தீர்ப்பு என்பது என்னவா வர வாய்ப்பு இருக்கு சார்?
இப்போ நீங்க As the acquittal order is set aside, eventually the next result will be conviction only.
okay Okay.
அது ஒன்றும் டவுட் கிடையாது. அதனால தான் எல்லாருமே ரிப்போர்ட் பண்றாங்க.
ம் ம்.
மீடியாலாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சில பேப்பர்ஸ்லாம் நான் சில மீடியா ஏஜென்சிலாம் பார்த்தேன், இந்த வேர்டிங் கூட யூஸ் பண்ணல.
ஆமா,
ஆக்சுவலா sets aside acquittal of TN minister கூட சொல்ல, தண்டனை உறுதின்னு போடுறாங்க.
தண்டனை உறுதின்னு போட்டிருந்தாங்க. ஆமா
அப்போ என்ன தண்டனைங்கிறது கோர்ட் கம்யூனிகேட் பண்ணாதான், கோர்ட் ஜட்மெண்ட் இஷ்யூ பண்ணாதான் நமக்கு தெரியும்.
ஆமா,
பட் அது இருக்கும் பொழுது அடுத்த லீகல் ரெமடியா டெஃபினட்டா வந்து
பொன்முடி தரப்பு எடுக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா எடுப்பாங்க. See, any person is aggrieved by the order, அதாவது அந்த ஆர்டரை வந்து ஒன்று கோர்ட்ல போடுறாங்கன்னா அது அவங்களுக்கு பாதிக்குதுன்னா அரசியலமைப்பு சட்டத்தின்படி அவங்களுக்கு லீகல் ரெமடி இருக்கு.
ம் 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 கான்ஸ்டிடியூஷன்ஸ் பவர்ஸ்
இது ஜஸ்ட் பொன்முடி அவர்களுக்கு மட்டும் கிடையாது, எனி அக்யூஸ்ட் இருக்கு.
எல்லாருக்குமே.
உடனே என்ன பண்ணுவாங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க, சட்ட வல்லுநர்கள் இருக்காங்க. இப்போ 19ஆம் தேதி வந்து இது வந்து கம்யூனிகேட் ஆயிருக்கு. இன்னைக்கு கோர்ட்ல வந்து ஜட்மெண்ட் பாஸ் பண்ணிருக்காங்க, செட்டிங் அசைட் த அக்விட்டல்னா இமீடியட்டா they know the what is result.
ஆமா, S,
அப்போ என்ன இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு யூகிச்சு வச்சிருப்பாங்க. பிளான் ஏ, ஓகே இப்படி வந்தா போலாம், உடனே வந்து பொன்முடி அவர்களுக்கு வந்து அதிக பீரியட் ஆஃப் 3 years மோர் இருந்தா இப்படி போகணும், 3 years கம்மியா இருந்ததுன்னா இப்படி போகணுங்கிறத சட்ட யூகங்களை வகுத்து வச்சிருப்பாங்க.
எப்படி போலாம்? ஓகே,
அதனால அன்னைக்கு 21st அன்னைக்கு என்ன நடக்குங்கிறத ரிசல்ட், அதாவது அவுட்கம்மை பார்த்துட்டு, அதாவது ஜட்மெண்ட்டை பார்த்து தான் முடிவு பண்ண முடியும் என்ன ப்ராசஸ் வந்து அவங்களுடைய வழக்கறிஞர்கள் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு.
நம்மால முடிவுக்கு வர முடியும். ஓகே சார், கிட்டத்தட்ட 1.40 லட்சம் கோடி, அதாவது 1 கோடி 40 லட்சம் ரூபாய் அளவுக்கு சொத்து சேர்த்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க.
1.36 ரஃப்லி அப்ராக்சிமேட்லி.
நியர்லி 140, நியர்லி 140ன்னு கூட வச்சுக்கலாம் சார். என்ன சார் நடக்க வாய்ப்பு இருக்கு? 3 வருஷத்துக்குள்ளார தண்டனை கொடுப்பாங்களா, இல்ல 3 வருஷத்துக்கு மேல தண்டனை இருக்க வாய்ப்பு இருக்கா? குறிப்பாக வெளிப்படையா நான் வந்து ஒரு லா ஆஸ்பிரண்டா இல்லாம ரிப்போர்ட்டரா இல்லாம ஒரு பொதுஜனமா கேட்கிறேன். லோயர் கோர்ட் கொடுத்த தண்டனையை நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நிப்பாட்டி வச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு குற்றவாளின்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது அவர் அமைச்சரவையில தொடர்ந்து இயங்க முடியுமா? அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்காங்கிற கேள்விகள்லாம் நிக்குது இல்ல?
இப்போ அங்கதான் சட்ட ரீதியா ஒரு நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்து அப்பீல் பண்ற ப்ராசஸ் அலோவ் பண்ணிட்டாங்கன்னா he can continue.
ஓ, ஆர்டரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்னா
அதாவது ஆர்டர் சஸ்பென்ஸ் பண்ற சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் டெக்னிக்கலா போலாம்.
ஓகே.
ஒரு மந்திரி இருக்காரு, அவருக்கு வந்து ஒரு அப்பீல்ல வந்து கன்விக்ட் ஆகுறாரு, அப்போ பவர்ல இருக்காரு.
ம் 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 ம்
அப்ப பவர்ல இருக்கும் பொழுது நெக்ஸ்ட் ஸ்டெப் கம்ஸ், அன்னைக்கே கஸ்டடியில போறாருன்னு வச்சுக்கோங்க.
சிறைக்கு போக வாய்ப்பு இருக்கு.
சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுக்கல, அன்னைக்கே வந்து சிறைக்கு எடுத்துட்டு போறாங்கன்னு சொன்னாக்கா, சிறைக்கு எடுத்துட்டு போன டைம்ல இருந்து அப்பீல் போய் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கிடைச்சி பெயில் கிடைக்கிற வரைக்கும் அந்த பீரியட்ல வந்து மந்திரியா கண்டினியூ பண்றது கஷ்டம்.
ம் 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 கஷ்டம், முடியாது.
ஆஸ் பர் லா முடியாது.
ஓகே, சிறை
Representation of the People Act as well as the
சார், அதாவது என்னன்னா உடைச்சு ஓப்பனா பேசணும்னா 21ஆம் தேதி பொன்முடி ஒருவேளை சிறைக்கு போயிட்டாரு அப்படின்னா அவர் அமைச்சராக இருக்க முடியாது.
எலெக்ஷன் கமிஷன் கான்டாக்ட்ஸ்ல அந்த பீரியட்ல இருக்க முடியாது.
ஓகே,
எந்த பீரியட்ல இருந்து அவர் வந்து அதாவது கஸ்டடி எடுக்கிறாங்களோ அந்த பீரியட்ல இருந்து வெளியில வர வரைக்கும் அப்பீல் ப்ராசஸ்ல ஒரு சமயம் சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் செகண்ட் பாசிபிலிட்டி, ரெண்டு பாசிபிலிட்டி தான் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அதுல பெயில் வர வரைக்கும். ஓகே, கொடுத்துட்டாங்க.
It's power of the court decide.
S, ஆமா,
சட்ட ரீதியா பாத்தீங்கன்னா அப்படி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கேஸ்ல
அதாவது எம்பி ரவீந்திரநாத் கேஸ் மாதிரி.
கரெக்ட், உங்களுக்கு வந்து அப்பீல் பண்றதுக்கான அந்த சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்துட்டு அந்த பீரியட்ல நீங்க அப்பீல் போகணும்.
ஏன்னா அவர் எம்பி பதவி செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க, ஏதோ ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டரா இருந்திருக்காரு, மறைச்சிட்டாரு.
கரெக்ட்,
அதுக்கப்புறம் அந்த சென்டென்ஸை சஸ்பெண்ட் பண்ணி வைக்கிறாங்க. அதனால அவர் இப்போ வரைக்கும் எம்பியா இருக்காரு.
அது வந்து சிவில் அப்பீல் ஆக்சுவலா.
ஓகே, criminal appeal.
பட் இங்க இது பாத்தீங்கன்னா criminal Appeal. So அதனால இந்த பீரியட்ல சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ், ரெண்டாவது வந்து அந்த அப்பீல் பீரியட்குள்ள போயிடணும்.
ஓகே, ஆமா,
அந்த அப்பீல் பீரியட் சொல்றாங்க இல்லையா, அப்ப அந்த காலவிதி கொடுத்துருக்கக்கூடிய டைம்குள்ளேயே அந்த வரைக்கும் தான் அது அப்ளிகபிள்.
ஓகே, அதுக்குள்ள அப்பீல் போயிடணும்.
அப்பீல் போயிடணும். அப்பீல் வந்து இப்போ சுப்ரீம் கோர்ட் கிட்ட போறாங்க, இல்ல டிவிஷன் அடுத்த ஸ்டெப்ல வந்து அப்பீல் வந்து Divisional bench கிட்ட போவாங்க மெட்ராஸ் ஹை கோர்ட்ல, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் கிட்ட போவாங்க.
Division bench. Okay
இதுதான் வந்து இருக்கக்கூடிய due process of law.
okay.
அதுல வந்து டிவிஷனல் பெஞ்ச் கிட்ட போறாங்கன்னாக்க அந்த பீரியட் ஆஃப் அப்பீல் டைம் இருக்கு இல்லையா, அந்த பீரியட்ல சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் இருந்து அப்பீல் போற டைம் அன்னைக்கு அப்பீல் போற டைம் வரைக்கும் அவர் பாத்தீங்கன்னா he can continue.
ம் ம் ஆமா, ஆ
Appeal admit ஆனதுக்கு அப்புறம் சப்சிக்வெண்டா அந்த ப்ரொசீடிங்ஸ் வந்து டிவிஷனல் பெஞ்ச்ல போகுதுன்னு வச்சுப்போம்.
ஓகே,
அப்போ அந்த பீரியட்லயும் அவர் வந்து மந்திரியா கண்டினியூ பண்ண முடியும்.
அப்போ தீர்ப்பு வர வரைக்கும் மந்திரியா கண்டினியூ பண்ணலாம்.
எக்ஸாக்ட்லி. அந்த தீர்ப்பு வந்து எப்படி வரும் நமக்கு தெரியாது இல்லையா? அகைன் அப்ப அதை திருப்பி வந்து அவர் அக்விட் ஆகலாம் இல்ல கன்விக்ட் ஆகலாம்.
பாசிட்டிவாவும் வரலாம், நெகட்டிவாவும் வரலாம். ஆமா, Okay, acquittal ஆனா அவர் அமைச்சராக இருக்கலாம்.
It all depends upon.
டிவிஷன் பெஞ்ச்ல கன்விக்ட் ஆனா அவர் வந்து சிறைக்கு.
திருப்பி அதே தான், சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் இருக்கா, ஸ்டெப் 1 அப்பீல் பீரியட் வரைக்கும் அது வேலிடா? ஸோ சுப்ரீம் கோர்ட் போற வரைக்கும் இதுக்கான லா ஆஃப் பிரசிடென்ட் ஆல்ரெடி இருக்கு தாமரை.
புரியுது புரியுது. ம் ஓகே,
இப்போ இங்க மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க பல மந்திரிகள் வந்து பதவியில் இருக்கும்போது கன்விக்ட் ஆகிறாங்க.
ஆமா,
தமிழ்நாடு சரி, இல்லாட்டி நீங்க அதாவது வெளி மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா கூட நிறைய இடங்கள்ல நீங்க இந்த பேட்டர்ன் பார்க்கலாம்.
வட மாநிலங்கள்ல.
மந்திரியா கண்டினியூ ஆவாங்க.
ஓகே,
மந்திரி மட்டும் இல்லை, பஞ்சாயத்து தலைவரே இருக்க முடியாது. பஞ்சாயத்து தலைவர் இருக்காங்களே, it's a constitutional position.
ஆமா ஆமா,
Councillor, it's a constitutional position. Any government position, எங்க பதவி பிரமாணம் பண்ணி நீங்க பதவியில இருக்கீங்களோ எல்லாமே கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்.
அதெல்லாம் கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்.
அந்த கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்ஸ் எல்லாமே ஹோல்டு பண்ண முடியாது எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்.
ஓகே
ஏன்னா எலெக்டட் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு அப்ளிகபிள் ஆகிறது Representation of the People Act 1950, Election கமிஷனோட code of conduct.
Okay,
இந்த ரெண்டு கம்பைன்ட் ரீடிங்ல நீங்க பாத்தீங்கன்னா convicted person cannot continue. However அந்த கன்விக்ஷன் கொடுத்து சஸ்பென்ஷன் ஆஃப் சென்டென்ஸ் கொடுத்து அப்பீல் பீரியட் வரைக்கும் அப்பீல் போய் அட்மிட் ஆகி ப்ரொசீடிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா he can continue as a minister.
அவர் வந்து Okay
எந்த பாசிபிலிட்டி நடக்க போகுதுங்கிறது டிசம்பர் 21ஆம் தேதி தான் தெரியும் தாமரை.
ஓகே சார், டிசம்பர் 21ஆம் தேதி தான் எல்லா முழு முடிவுகளும் தெரியும்னு சொல்ல வரீங்க. அதாவது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பொன்முடி குற்றவாளியா இல்லையா?
இல்ல, இது நம்ம எப்படி சொல்ல முடியும்?
சஸ்பெண்ட் பண்ணிட்டு, அதாவது இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் கீழமை நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை நிப்பாட்டி வச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு குற்றவாளி தானே அர்த்தம்.
இல்ல, இப்ப என்னன்னா அப்பீல் ப்ராசஸ் பண்ணி இப்போ லோவர் கோர்ட்ல அக்யூஸ்ட் ஆகி தான் அப்புறம் வந்து அந்த கேஸ்ல வந்து அக்விட்டா இருக்காரு.
ஆமா,
இப்போ இங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்ல வந்து அக்விட்டெல்லாம் தள்ளி வச்சிடுறாங்க.
அந்த
இப்பயும் குற்றவாளியா கண்டினியூ ஆறாரு. ஏன்னா அப்பீல் முடிகிற வரைக்கும் குற்றவாளியா தானே இருப்பாரு, அக்யூஸ்டா தானே இருப்பாரு.
ஓகே ஓகே ஓகே
சோ தண்டனை தான் பாயிண்ட்.
ஓகே
அந்த தண்டனை கிடைச்சிருக்கிறது வந்து it's a power of the court to decide, which is on December 21 நமக்கு தெரிய வரும்.
21ஆம் தேதி தான் நமக்கு தெரிய வரும்.
தெரிய வரும். அது வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்ன? ஓகே, அக்விட்டலுடைய இது வந்து செட்டசைட் பண்ணிட்டாங்க, அப்போ தண்டனை இருக்கு. அந்த தண்டனை என்னங்கிறத வந்து நம்ம December 21 தான் தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு ஓரல் லீவ் கேட்குறாங்க ஃபார் அப்பீல், கொடுக்கல.
ஓகே. ஆனா மறுத்துட்டாங்க போல இருக்கே.
December 21 அன்னைக்கு கொண்டு வரணும்னு சொல்றாங்க பொன்முடி அவர்களும் பொன்முடி அவர்களுடைய ஒய்ஃபும்.
ஓகே.
பட் ஹவவர் இதுக்கு எக்ஸ்டெண்டட் பார்ட் என்னன்னா தாமரை, பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ்.
ம். ஓகே.
அந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு கேஸ் இருக்கா பொன்முடி அவர்கள் மேல?
ஒன்று டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் ஒன்று,
டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டர் இருந்த பொழுது ஜூன் 23 வந்தது ஆனந்த் வெங்கடேஷ் ஜஸ்டிஸ், லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சோமோட்டாவா எடுத்து அதை வந்து இப்போ ரிவிஷன்ல இருந்தது.
சுமோட்டோவா எடுத்த கேஸ் ஒன்று.
அது சுப்ரீம் கோர்ட் அப்பீல் போனாங்க.
ஆமா,
சுப்ரீம் கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இன்டர்ஃபியர் பண்ண முடியாதுன்னு திருப்பி வந்து matter got reverted back to high court.
அப்ரூவ் பண்ணிட்டாங்க.
அது அப்படியே இருக்கு.
ஆமா ஆமா.
இந்த மேட்டர் ஆகப்பட்டது 2011, 2006, 2011.
எஸ்.
இப்போ வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் வந்து இந்த ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காரு. அப்படின்னு பார்க்கும் பொழுது நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, Prevention of Money Laundering Act 2002 ஆகப்பட்டது 2005ல தான் வந்தது.
okay ஓகே.
2005ல தான் பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்டே பாராளுமன்றத்தில் பாஸ் பண்ணப்பட்டது.
ஆமா
2002ன்னு சொல்லலாம், ஆனா ஜூலை 2005ல தான் அது வருது.
ஆமா.
அப்போ அது 2005ல வந்தா it's a அதாவது பீனல் ப்ரொவிஷன் இருக்கக்கூடிய ஆக்ட்
ஓகே, அதாவது இது ப்ரிடிகேட் அவன்ஸாக பார்க்கப்படும்.
பார்க்கப்படும். இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்து எங்கேயுமே பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல அக்யூட்டல் ஆயிருக்கணும், கன்விக்ட் ஆயிருக்கணும்னு எங்கேயுமே சொல்ல.
ம்.
அது வேற, இது வேற.
அதாவது ஏற்கனவே மேல வந்து பிஎம்எல்ஏ இருக்கே சார், அதாவது செம்மன் குவாரி கேஸ்ல இருக்கே.
எக்ஸாக்ட்லி.
ஆனா மறுபடியும் இந்த கேஸ்லயும் பிஎம்எல்ஏ உள்ள வரலாம்னு சொல்ல வரீங்க.
இப்போ அதான் சொல்ல வரேன். இப்போ வந்து அதாவது மல்டிபிள் எஃப்ஐஆர்ஸ் மேல பிஎம்எல்ஏ வரலாம்.
ஓகே.
பொன்முடி அவர்கள் மேல பழைய கேஸ் மேல வர முடியாது,
அதாவது 96 to 2001 மேல வர முடியாது, ஆக்ட் இல்ல.
வர முடியாது. ஏன்னா ஆக்டே இல்ல.
Okay.
PMLA Prevention Money Laundering Act 2002 இல்ல.
2000 சார், மொத்தம் 3 கேஸ் சார். 96 to 1 transport minister ஒரு கேஸ், 2006-11 இப்போ ஜெயச்சந்திரன் சார் கொடுத்த ஜட்மெண்ட் ஒரு கேஸ், அதே போல செம்மன் குவாரி ஒரு கேஸ், அதான் இடி இருக்காங்க. மொத்தம் 3 கேஸ். அந்த 3 கேஸ்ல 2 கேஸ்ல இடி வர முடியும்.
கரெக்ட். இப்போ நீங்க ஒன்று புரிஞ்சுக்கோங்க, இடி பொறுத்த வரைக்கும் அந்த ஒஃபென்ஸ்ல ப்ரொசீடிங்ஸ் செக் பண்றாங்க.
செம்மன் குவாரி கேஸ்ல இப்ப Prevention of Corruption Act 1.36 crores வந்து ரிப்போர்ட் ஆயிருக்கு இல்லையா?
ஓகே, அதுல இருக்கு. ஆமா,
இது வந்து அஃபென்ஸ் பெண்டிங் இருக்கும் போதே அதுவும் will part of the Prevention of Money Laundering Act 2002 investigation already அதுல இருக்கும்.
okay, அதாவது எஸ், அதாவது அனிதா ராதாகிருஷ்ணன் கேஸ்ல இடி இம்பீடு கேட்ட மாதிரி இதுலயும் இம்பீடு கேட்டு வரலாம்.
இம்ப்ளீட் கேட்டு வரலாம். இல்லாட்டி செகண்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் என்னன்னா, already Prevention of Corruption Act cases அவர் மேல இருக்கிறதுனால, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கிறதுனால இடி வந்து இன்னும் இன்வெஸ்டிகேஷன் ஸ்ட்ரென்த் பண்ணுவாங்க.
இடியும் வரலாம்.
It confirms இல்லையா?
Okay ஓகே
ஸோ இடியோட ரோல் எப்படி வருது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள்
okay. செம்மன் குவாரி கேஸ் மட்டும் இல்லாம இந்த சொத்து குவிப்பு வழக்கிலையும் இடி வரலாம்னு நீங்க சொல்ல வரீங்க.
வர. ரெண்டாவது, இடி பொறுத்த வரைக்கும் பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல கன்விக்ட் ஆயிருக்கணும், அக்விட்டல் ஆயிருக்கணும்னு எங்கேயுமே லால சொல்லல.
கேஸ் இருந்தாலே வருவாங்க.
கேஸ் இருந்தாலே போதும்.
Okay,
Offence, the offence is listed as part of the scheduled offence. அந்த ஷெட்யூல் பார்ட்டியே ஷெட்யூல் அஃபென்ஸ்ல லிஸ்டா இருக்கு. அந்த ஷெட்யூல்ட் அஃபென்ஸ்ல வர்றதுனால தான் Prevention Money Laundering Act 2002 கண்டினியூஸா வந்து பாத்தீங்கன்னா பொன்முடி அவர்கள் மேல வந்துட்டு இருக்கு. ஹவவர் பொன்முடி அவர்கள் பாத்தீங்கன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அரெஸ்டே பண்ணது கிடையாது. காரணம் என்னன்னா is cooperating, is not evasive.
S.
அவரா இருக்கட்டும், அவருடைய சன் Gautama Sigamani அவர்களா இருக்கட்டும், எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸுமே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வந்து கம்ப்ளீட் கோஆபரேஷன் கொடுக்குறாங்க.
Gautama Sigamani. Okay,
So complete cooperation with respect to investigation attach பண்றாங்க.
ம்
அதுக்கான ப்ராசஸ் அவங்க வந்து அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி முன்னாடி போயிட்டு அப்பீல் பண்ணிக்கிறது, ஆர்குமெண்ட் பண்ணிக்கிறது அங்க பண்ணிக்கிறாங்க.
ஓகே,
பட் கூப்பிடும் போதெல்லாம் பங்க்சுவலா அவங்க கூப்பிடுற டைமுக்கு வந்து பொன்முடி அவர்கள் வந்து சமன்ஸ்க்கு வந்து ஆஜராயிட்டு இருக்காரு.
போயிருக்காங்க, சம்மன்ஸுக்கு ஆஜராகியிருக்காங்க.
செக்ஷன் 50 சப்செக்ஷன் 1 படி கொடுக்கக்கூடிய Prevention of Money Laundering Act 2002ல கொடுக்கக்கூடிய சமன்ஸ்க்கு வந்து அவர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு தான் இருக்காரு. அதனால is cooperating for investigation.
Okay sir, okay sir, நான் சமப்பா கேட்குறேன் சார். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் பொன்முடிக்கு தண்டனை என்பது உறுதி நாம எடுத்துக்கலாமா?
இல்ல, as the matter is set aside, that is the acquittal is set aside, the eventual choices will be the word conviction.
okay
அது வந்து நம்ம வந்து டிசம்பர் 21 அன்னைக்கு தான் நம்ம வந்து அதை ஜட்மெண்ட்டா பார்க்க முடியும்.
ஓகே, தெரியும்.
அன்னைக்கு கோர்ட் வந்து அந்த அன்னைக்கு டேட்ல பாஸ் பண்ணணும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால we have to wait for the court to decide. ஏன்னா I am just seeing in media நிறைய இடத்துல வந்து
அதாவது மிஸ்ஸா ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
சில இடங்கள்ல
எஸ், அதாவது ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் எடுத்த சுமோட்டோ வழக்குல தான் தீர்ப்பு வந்திருக்கு அப்படின்னு பல மீடியா வந்து ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
அது கிடையாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து suo motu revision Lordship Justice Anand Venkatesh அவர்கள் எடுத்தது மேல வந்த ஜட்மெண்ட் கிடையாது.
கிடையாது. எஸ், ஆமா,
இன்னைக்கு வந்தது லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த ஆர்டரை வந்து போட்டிருக்காரு.
வேற கேஸை தான் கொடுத்துருக்காங்க.
அது 2011 கேஸ்க்கு
எஸ், இந்த தீர்ப்பை என்பதை பொறுத்த வரைக்கும் பல மெயின்ஸ்ட்ரீம் மீடியா வந்து ரொம்ப தவறாக தான் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் சுமோட்டோவா எடுத்த கேஸ் தான் இந்த தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற ரீதியில தான் இந்த வழக்கை வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆக்சுவலா கிடையாது.
ஆனா இது அப்படி கிடையாது என்பதுதான் யதார்த்தமான உண்மை.
இது வந்து அப்பீல்ல இருந்த அக்விட்டல் மேல அப்பீல் வந்து டிவிஎஸ்சி போயிருந்தாங்க போனது இது அது வந்து இன்னைக்கு முடிவு வந்திருக்கு.
எஸ், இது ஏடிஎம்கே பீரியட்ல போட்ட.
ஸோ அது வேற இது வேற அப்படிங்கிறது வந்து கிளியர் ஆகணும் மக்களுக்கு ஃபர்ஸ்ட்.
ஓகே, இது வேற. Okay sir,
ஏன்னா இது வந்து மக்கள் கிட்ட வந்து அந்த கேஸ்ல தான் வந்து இது வந்து
அதாவது தண்டனை வாங்கியிருக்காரு அப்படின்னு ஓகே
வாங்கியிருக்காங்க அப்படின்றது எடுத்துக்க கூடாது. அது வந்து இன்னும் ரிவிஷனரி பவர்ஸ்ல அது இருந்துட்டு தான் இருக்கு.
ஓகே, இது வேற கேஸ்.
இது வேற கேஸ். அது சுப்ரீம் கோர்ட் ஆல்ரெடி வந்து இன்டர்ஃபியர் பண்ண முடியாதுன்னு டைரக்ஷன் கொடுத்துருக்காங்க.
ஆமா சொல்லிட்டாங்க.
இன்ஃபேக்ட் விசில் ப்ளோவர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத வந்து அவர்கள்ன்ற வார்த்தை பாராட்டி இருக்காங்க.
ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் பாராட்டி இருக்காங்க, சிஜே பாராட்டி இருக்காரு.
சிஜே பாராட்டியிருக்காரு, சீஃப் ஜஸ்டிஸ் பாராட்டியிருக்காரு. லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கடேஷ் சார் அவர்களோட ப்ரொசீடிங்ஸ் இன்னும் போயிட்டு இருக்கு.
ஓகே,
இது வந்து லார்ட்ஷிப் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள் முன்னாடி இன்னைக்கு வந்த
ஒரு பெட்டிஷன் அதுல தான் கொடுத்துருக்காங்க.
ஜட்ஜ்மெண்ட் தாமரை. அது முடிவுக்கு வந்து டிசம்பர் 19, 2023 அன்னைக்கு வந்த ஜட்ஜ்மெண்ட்.
நாளை மறுநாள் நமக்கு தெரிஞ்சிடும்.
21st அன்னைக்கு என்ன அவுட்கம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணுவோம் தாமரை.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே அது மிஸ்இன்ஃபர்மேஷனாக மீடியாவே வந்து நியூஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஆனந்த் வெங்கடேஸ்வரர்கள் கேஸ் தான் பொன்முடிக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க, அது வந்து கிளியரா இந்த கேஸெல்லாம் தண்டனை கொடுத்துருக்காங்க, இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குங்கிறத பற்றி ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரம் கொடுத்து பேசி நன்றி சத்யா சார்.
நன்றி தாமரை.